Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ப்ளவுஸ்க்கு வந்து அடித்து திருப்பி எப்படி அடிக்கிறதுன்றது பிகினர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். அது எப்படி தைக்கலாங்கிறத சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு பேர்ட் எடுத்துக்கோங்க. நல்லா பக்கம் வச்சு லைனிங் அதுக்கு மேலே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு கால் இன்ச்சுக்கு, கால் இன்ச்சு கூட கிடையாது, லைட்டாக நான் லைன் போடுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தையல் இருந்தால் போதும். பாருங்கள், தெரியுதா? இந்த மாதிரி இந்த லைனை அப்படியே அடிச்சு அடித்து தைக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தையல் போட்டேன். இப்போ இந்த எக்ஸஸாக உள்ள கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணியாச்சு. இப்போ இது சின்ன சின்னதாக நாச்சு போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து கழுத்தோட ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த லைனிங் கிளாத்தை இந்த மாதிரி திருப்பிட்டு கையை வச்சு இந்த மாதிரி தையல் போட்ட இடமெல்லாம் கொஞ்சம் தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா ஷார்ப்பாக இருக்கும். இப்போ இந்த லைனிங்கையும் உள் பக்கமாக திருப்பிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இப்போ இதுக்கு மேலே தையல் போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நீட்டாக நெக் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.